ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை வாசிக்கும் பொழுது கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். The Lord was with Joseph. அதுதான் முக்கியமான ஒரு வார்த்தை. கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். இவ்வளவு சாதனைக்கு என்ன காரணம்? அந்த வாலிபன் எழும்பி இத்தனை தேசங்களை காப்பாற்ற எப்படி அவனால் முடிந்தது? ஒரு பெரிய தேசத்துக்கு ஆகாரம் கொடுக்க எப்படி அவனால் முடிந்தது என்று சொன்னால் தேவன் அவனோடு கூட இருந்தார். கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். அதனால் அவன் சாதிக்க முடிந்தது. எல்லாருடைய நாவும் உச்சரித்தது யோசேப்பு, யோசேப்பு, அவனிடத்திலே போங்கள், பிழைத்துக் கொள்ளுவீர்கள், அவனிடத்திலே போங்கள், ஆகாரம் கொடுப்பான். முழு தேசமும் யோசேப்பு என்கிற பெயரை உச்சரித்தது. யார் இந்த யோசேப்பு? கர்த்தர் அவனோடு கூட இருந்ததுனால சாதிக்க முடிந்தது. தோல்வியை சந்தித்த யோசேப்பு, வீண் பழியை சுமந்து கொண்ட யோசேப்பு, அநியாய குற்றச்சாட்டுகளை சந்தித்து சிறைச்சாலையில் இருந்த யோசேப்பு இனி சிறைச்சாலை விட்டு வெளியே வர முடியாது, அவருடைய வாழ்க்கை சிறைச்சாலையோடு முடிந்துவிடும் என்று எண்ணின சூழ்நிலையில் தேவன் அங்கிருந்து வெளியே கொண்டு வருகிறார். அவனை கொண்டு தேசங்களை ஆசீர்வதிக்கிறார். அது தேவனாலே மாத்திரம்தான் முடியும். யோசேப்பின் தேவன், யோசேப்பை பயன்படுத்தின கர்த்தர் தான் இன்றைக்கு உங்களை தேடி இந்த இடத்தில் வந்திருக்கிறார். இவ்வளவு பெரிய கூட்டத்துக்குள் எனக்கு ஒரு யோசேப்பு கிடைக்குமா? இவ்வளவு பெரிய கூட்டத்துக்குள் எனக்கு ஒரு எஸ்தர் கிடைக்குமாளா? என் ஆண்டவர் தேடி வந்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தார். கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தார். ஆண்டவர் உங்களோடு பேசினார். நீங்கள் ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுத்தீர்கள். அருமையான தேவ மனிதர் டேவிட் கணேசன் மூலமாய் கர்த்தர் உங்களோடு பேசினார். உங்களை இயேசுவுக்கு அர்ப்பணித்துக் கொண்டீர்கள். ஆண்டவர் என் கூட இருக்கணும், இயேசு என்னோடு இருக்க வேண்டும் என்று ஒப்பு கொடுத்தீர்கள். நான் சொல்லுகிறேன், இப்பொழுது இயேசு உங்களுக்குள் இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார். என்றால் நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டீர்கள், அவருக்கு உங்களை அர்ப்பணித்தீர்கள். உங்களுடைய பாவத்தை அறிக்கை செய்து இந்த இயேசு எனக்கு வேண்டும் என்று ஒப்பு கொடுத்தபடியால் அன்றைக்கு யோசேப்போடு இருந்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்குள் வந்து விட்டார், உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை கொண்டுதான் தேவன் காரியத்தை செய்ய போகிறார். ஆனால் கடந்து போகிற பாதை பெரிதாக இருக்கிறதே, அதற்கு என்ன செய்வது என்று எண்ணுகிறீர்களா? யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்து என்ன செய்தார்? அதை குறித்து ஒரு 4 காரியத்தை சொல்லி நான் அப்பொழுது ஜெபிக்க போகிறோம். முதலாவது, இந்த யோசேப்புடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அவனுக்கு ஒரு ஆறுதலாக இருந்தார். அவனுக்கு ஒரு ஆறுதலாக ஆண்டவர் இருந்தார். அவன் காயப்பட்ட உள்ளத்தை உடைய ஒரு வாலிபன், பாதிக்கப்பட்ட ஒரு வாலிபன். அவனுடைய சரித்திரத்தை நீங்கள் வாசிக்கும் போது ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் அவன் சிறுவனாக இருக்கும்போது தாய் மரித்து விட்டார்கள். ஆகவே தாயினுடைய அன்பு அவனுக்கு இல்லை, தாயினுடைய பாசம் அவனுக்கு இல்லை. தாயை இளம் வயதில் சின்ன பையனாக இருக்கும்போது தாய் மரித்து விட்டார்கள். தகப்பனுடைய அன்புதான் அவனை தேற்றினது.
அதுவும் பறிக்கப்பட்டு போய்விட்டது. 37ஆம் அதிகாரம் 28ஆம் அதிகாரம் வசனம் வாசிக்கும் பொழுது தகப்பனை விட்டு அவன் பிரிக்கப்படுகிறான். அவன் மீது பொறாமை கொண்ட சொந்த சகோதரர்களே அவனை எகிப்து தேசத்திற்கு விற்று போட்டு விட்டார்கள். வியாபாரியிடத்தில் அடிமையாய் விற்று போட்டு விட்டார்கள். தகப்பனை விட்டும் பிரிக்கப்படுகிறான். சிறு வயதிலிருந்து தாயினுடைய அன்பு இல்லை. இளம் வாலிபனான போது தகப்பனை விட்டும் பிரிக்கப்பட்டு விட்டான். தகப்பனுடைய அன்பும் இல்லை. ஒரு அனாதையை போல அந்நிய தேசத்தில் ஒரு வீட்டில் அடிமையாய் விடப்பட்டிருக்கிறான் என்பதாக வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அந்த சூழ்நிலையில் எல்லாவற்றையும் இழந்து தனிமையில தன்னை நினைக்கும் பொழுது காயப்பட்ட ஒரு உள்ளம் அவனுக்கு. தாயினுடைய அன்பும் எனக்கு இல்லை, தகப்பனுடைய பாசத்தை விட்டும் என்னை பிரித்து விட்டார்கள், நான் ஒரு அனாதையாக்கப்பட்டு விட்டேன், எனக்கு சகோதரர்கள் இருந்தும் அவர்களே என்னை அனாதையாக்கி விட்டார்கள் என்று வேதனையில் இருந்த சமயத்தில் கர்த்தர் அவனுக்கு ஆறுதலாக இருந்தார். கர்த்தர் அவனுக்கு தாயும் தகப்பனுமாக இருந்தார். கர்த்தருடைய பிரசன்னம் அவனுக்கு தாயும் தகப்பனும் கொடுக்கிற ஒரு மகிழ்ச்சியும் ஆறுதலையும் கொடுத்தது. அதைத்தான் வேதத்தில் நாம் பார்க்கிறோம். 27ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்தில், என் தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுவார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே தாயின் அன்பை நீங்கள் இழந்திருக்கலாம், தகப்பனுடைய பாசத்தை இழந்திருக்கலாம். ஒருவேளை எனக்கு அம்மா இல்லையே, அப்பா இல்லையே என்ற உள்ளத்தில் கலங்கி நிற்கலாம். உங்களுடைய இருதயத்தில் ஒரு காயப்பட்ட உள்ளத்தோடு இந்த இடத்தில் வந்திருக்கலாம். ஒரு சமயம் ஒரு வாலிப மகள் ஜெபிக்க வந்தபோது மிகவும் கண்ணீர் விட்டு அவள் அழுதாள். அவள் பேச முடியாதபடி அழுதாள். உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டபோது, எங்கள் வீட்டில் யாருமே என்னை நேசிப்பது இல்லை. அவள் சொன்ன வார்த்தை, எனக்கு அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, ஆனாலும் ஒரு அனாதையை போல நான் இருக்கிறேன். என்னை புரிந்து கொள்ள எங்கள் வீட்டில் யாருமே இல்லை. என் தாய் என்னை நேசிக்க மாட்டார்கள், திட்டிக்கொண்டே இருப்பார்கள். என் தகப்பனார் கண்டு கொள்ளவே மாட்டார். அதனால நான் தாய் தகப்பன் இருந்தும் ஒரு அனாதையை போல் தான் இருக்கிறேன். காயப்பட்ட ஒரு உள்ளம், ஏக்கத்தோடு அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருந்த ஒரு உள்ளம். ஒருவேளை உன்னுடைய உள்ளம் அப்படிப்பட்ட ஒரு ஏக்கத்தோடு இருக்கலாம். என்னை நேசிக்க, அன்பு காட்ட, என்னை ஆறுதல் படுத்த யார் இருக்கிறார்கள் என்பதாக. ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? 103ஆம் சங்கீத 13ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒரு தகப்பன் பிள்ளைக்கு இறங்குகிறதை போல இறங்குகிற இருதயம் கொண்டவர் இயேசு கிறிஸ்து. நம்மை தகப்பன் பிள்ளையை நேசிப்பதை போல நேசிக்கிறவர் இயேசு கிறிஸ்து.